இன்றைக்கு தன்னந்தனியாக நின்று எழுபத்தைந்து தொகுதிகளை வெற்றி பெற்று எதிர்க்கட்சி தலைவராக அமர்ந்திருக்கின்ற அண்ணன் edapadiyar அவர்களுடைய நல்ல ஆலோசனைப்படி தமிழகத்திலே நடக்கின்ற இந்த விடியா திமுக ஆட்சியிலே மக்கள் படுகின்ற வேதனைகளை எல்லாம் மக்களுக்கு எடுத்துக்காட்டுகின்ற விதமாக மின்கட்டண உயர்வு, விலைவாசி உயர்வை கண்டித்து தமிழகத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்தவரை இன்றைக்கு மூலதனமாக நாடு வளர்ச்சி அடைய வேண்டுமென்றால் நமக்கு மின்சாரம் தேவை. மின்சாரம் இல்லை என்று சொன்னால் கண்டிப்பாக அந்த நாடு வளர்ச்சி அடைய முடியாது. நம் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளையும் செய்ய முடியாது. இன்றைக்கு குடி தண்ணீர் முதல் கொண்டு எது எதுவுமே இன்றைக்கு மின்சாரம் இல்லாவிட்டால் நாட்டு மக்களுக்கு அடிப்படை வசதிகளை செய்ய முடியாது. அந்த மின்சாரம் இன்றைக்கு இல்லாமல் எவ்வளவு சிரமப்படுகிறார்கள், எவ்வளவு வேதனைப்படுகிறார்கள். ஒரு குடம் தண்ணி கூட ஒரு சிலத்திலே கிடைப்பதில்லை, எனக்கு ஆற்று நீர் கிடைக்கவில்லை. இன்றைக்கு இந்த ஆட்சி காலத்திலே மழை இல்லை, இப்போ மழை பெய்து கொண்டிருக்கின்றது. மழை இல்லாத காரணமாக மூன்று நான்கு மாதங்களாக க கரண்டும் இல்லை, தண்ணியும் இல்லாத காரணத்தினால மக்கள் இன்றைக்கு குடி தண்ணீருக்கே வே வேதனைப்படுகின்ற ஒரு காலகட்டம் இன்றைக்கு தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்கின்றது. மின்கட்டண உயர்வு மிக அதிகமாக இருக்கின்றது. இன்றைக்கு என்ன மின்கட்டணம் நமக்கே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா காலையில் ஆறு டு ஈவினிங் ஆறு வரைக்கும் ஒரு ரேட்டாக, மாலை ஆறு டு வெடிக்காலை ஆறு வரைக்கும் ஒரு ரேட்டு இருக்கிறது. ஒரே மீட்டர் தான் இருக்குது. எப்படி அதை கணக்கெடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஒரு ஒரு உயர் அதிகாரிகளை கேட்டால் கூட எவ்வளோ சார் ஒரு யூனிட்டுக்கு மின்சார கரண்ட் பில் வரும்னா எனக்கு தெரியாது, இதெல்லாம் மேலிட உத்தரவுங்க எனக்கு தெரியாது என்கிற பதில் தான் வருகிறதே தவிர அந்த அளவுக்கு இன்றைக்கு வாட்டி வதைத்து நடுத்தரப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் இன்றைக்கு கைத்தறி முதல் கொண்டு அதே போல் பவர்லூம் முதல் அனைத்துமே இன்றைக்கு அடித்தர அடிப்படத்து அடித்தளத்தில் இருக்கின்ற மக்கள் இன்றைக்கு எந்த தொழிலுமே செய்ய முடியாத அளவுக்கு இன்றைக்கு மோசமான இன்றைக்கு பார்த்துருப்பீங்க. நேற்று கூட பேப்பரில் ஈரோட்டில் இருக்கிற விசைத்தறிகளெல்லாம் இன்றைக்கு கிலோ அஞ்சு ரூபாய்க்கும் பத்து ரூபாய்க்கும் கொண்டு போய் பழைய இரும்பு கடையில் போடுற செ செய்தியெல்லாம் இன்றைக்கி பேப்பர்லாம் பார்த்தோம். அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. விலைவாசி இன்றைக்கு விலைவாசி இது வரைக்கும் இவ்வளவு விலைவாசி நடந்ததே கிடையாது. அவ்வளோ ஒரு விலைவாசி உயர்வை இன்றைக்கு மக்கள் சந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போல் இன்றைக்கு டாஸ்மாக் முதல் கொண்டு அவர்களும் இன்றைக்கு அளவில்லாத செலவை இன்றைக்கு செலவு செய்து குடும்பத்தை காக்க முடியாமல் சூழ்நிலையில் இன்றைக்கு மக்கள் இருக்கிறார்கள். இதையெல்லாம் பார்த்து முதல் சா முதல்வர் அவர்கள் இதற்கெல்லாம் தக்க ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே இன்றைக்கு விச விசசாரை சாவுகள் எவ்வளோ இருக்கின்றது, தினம் தினம் கொலை கொள்ளை. இன்றைக்கு சேலத்தில் பார்த்துருப்பீங்க, பக்கத்து வீட்டில் கஞ்சா விற்கிறன்னு சொல்லி போலீஸ் சொன்னால் நம்முடைய செயலாளர் அவர்களை பொறுப்பாளர்களை வெட்டி கொண்டிருக்கிறார்கள் திமுக சேர்ந்த கவுன்சிலர் அவர்கள். இன்றைக்கு ஆளுங்கட்சியே இந்த மாதிரி அராசகங்கள் கொலை செய்கின்ற ஒரு முயற்சியில் இருந்தால் எப்படி நாட்டு மக்கள் நல்லபடியாக வாழ வை வாழ முடியும்? மன அமைதி மன நிம்மதி எப்படி கிடைக்கும்? இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்ற நல்ல நேரத்திலே இந்த ஆர்ப்பாட்டம் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த பட்ஜெட்ல tamilnadu தமிழ் அப்படிங்கிற எந்த ஒரு வார்த்தையும் வரல, தமிழ்நாடு வஞ்சிக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அன்றைக்கி அதுதான் தெரியும், இன்றைக்கு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
எதனால் அவங்க நமக்கு ஒதுக்க மறுக்கிறார்கள் என்பது உங்களுக்கே தெரியும். அத்தனை பத்திரிகைகளும் தெரியும். ஆனால் பத்திரிகை செய்தி தான் வெளியே வர மாட்டேங்குது. அதனால் அவர்கள் எப்படி ஒரு குடும்பத்தில் ஒரு குடும்பம் ஒற்றுமையாக இருந்தால்தான் அந்த குடும்பம் நன்றாக இருக்கும். குடும்பத்தையே அப்பா ஒரு மாதிரி மனைவி ஒரு மாதிரி பேசி கொண்டு தான் அந்த குடும்பம் நிம்மதியாக இருக்காது. அதன் காரணமாகத்தான் இன்றைக்கு தமிழகம் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு மட்டும் இல்லை, கடந்த நாலாண்டு ஆட்சிக்கு வந்தது கடந்த நாலாண்டுகளாக இந்த திமுக ஆட்சியினால் இன்றைக்கு மத்திய நிதி கிடைக்காமல் இன்றைக்கு தமிழ தமிழக மக்கள் புற இன்றைக்கு மிகவும் வேதனை அனுபவிக்கிறார்கள். இன்றைக்கு புறந்தள்ளி இருக்கிறார்கள் மத்திய அரசு. அதையும் நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம்.
பீகார் ஆந்திராக்கெல்லாம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. மத்திய பட்ஜெட்ல வந்து ops என்ன சொல்லியிருக்காருன்னா, பத்து ஆண்டுகளுக்கு முன்னோக்கி செல்லக்கூடிய பட்ஜெட்டா இருக்கு, இதுல வந்து எந்த ஒரு மாநிலங்களுக்கும் பாகுபாடு காட்டப்படலை அப்படின்னு,
ops தான் கூட்டணியில் இருந்தார். அவரோட கூட்டணியில் ops தான் இருந்தார்.
ஏதோ எந்த பாகுபாடு இல்லைன்னு தான் சொல்றாரு, நல்லா இருக்கு பட்ஜெட் அப்படிங்கிறாரு.
அதனால் அப்புறம் அவங்க கூட்டணியில் இருந்தார். அண்ணா திமுக ரெட்டலை எதிர்த்து ஒரு ஒரு முதலமைச்சராக இருந்தவர், மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், இன்றைக்கு நான்கு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். அவ்வளவும் இந்த அதிமுக ஆட்சியில் இன்றைக்கு ஒரு டீ கடை நடத்தி கொண்டிருந்தவருக்கு ஒரு முதலமைச்சர் பதவி எப்படி கிடைத்தது? அதிமுக தொண்டர்களால் கிடைத்துவிட்டது. அவர்களை எதிர்த்து இன்றைக்கு ரெட்டலை எதிர்த்து இன்றைக்கு சுயாட்சி சின்னத்தில் இன்றைக்கு தமிழகத்தில் நின்று படுதோல்வியை சந்தித்த ops அவர் என்ன வேணாலும் பேசுவார்.
இப்போ மது வகைகள்லாம் குறைத்து சின்ன பாட்டிலில் வரதாகவும் டோர் டெலிவரி செய்யப்படுவதாகவும் சமூக வலைதளங்கள்ல பரப்ப வருது.
அதெல்லாம் அறிக்கையாகத்தான் இந்த ஆட்சியில் கிடை தெரியுமே தவிர வேறு எந்த ஒரு மக்களோட பல எந்த பலனும் இருக்காது. அது
இது இந்த டோர் டெலிவரி செய்ய மதுபானங்கள் விற்பனை செய்யப்படுவதா சமூக வலைதளங்களில் பரவுது.
கேட்குறக்கே வெக்கமான கேள்வி. அது டோர் டெலிவரி செய்கிற நீங்கள் சொல்கிறத கேட்குறக்கே எங்களுக்கு வெக்கமாக இருக்கின்றது என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு அன்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள